இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் முக்கியமான பல திருப்பங்கள், அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா எம் ஒன் ஆப்ரம்ஸ் பீரங்கின்றது அமெரிக்கா கிட்ட இருந்து உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்டு உக்ரைனோட ஃபார்ட்டி செவன்த் மெக்கானிஸ்ட் பிரிகேட் அந்த ஒரு பீரங்கிகளை பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய இந்த முக்கியமான, அதுவும் அமெரிக்காவோட ஒரு ஆயுதம்ன்றது உக்ரைனியர்களாலே இப்போ அழிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? கர்ஸ்க் பகுதியில் ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி உக்ரைனோட ஒரு எம் ஒன் ஆப்ரம்ஸ் டேங்கை அவங்களோட சூசைட் ட்ரோனை வச்சு அவங்க அழிச்சிருக்காங்க. அதுக்கான காரணங்கள் என்னென்ன, இப்போ ஃப்ரண்ட் லைனில் என்னதான் நடந்துட்டு இருக்கு, உக்ரைன் வந்து அவங்களோட கவுண்டர் அஃபென்சிவோட ஸ்டேட்டஸை இன்னும் பப்ளிக்காக வெளியிடல. இதுக்கு நடுவில் ரெண்டு வடகொரியாவோட வீரர்களை வேற நாங்கள் பிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அதுக்கான சில ஃபுட்டேஜஸும் வெளியில விட்டுருக்காங்க. இது எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. உக்ரைனோட இந்த கவுண்டர் அஃபென்சிவ்ன்றது கர்ஸ்க் பகுதியில் அவங்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட இல்லை அவங்களால நிர்ணயிக்கப்பட்ட அந்த குறிக்கோள்கள் அத்தனையும் பூர்த்தி பண்ணியிருக்கா, இல்லை உக்ரைன் வந்து இந்த கர்ஸ்க் பகுதிக்குள்ள இது வரைக்கும் என்னதான் பண்ணியிருக்காங்க? ஏற்கனவே வந்து ஒரு நானூறுல இருந்து நானூத்தி ஐம்பது சதுர கிலோமீட்டர்கள்ன்றது உக்ரைனோட கண்ட்ரோல்ல இருந்துச்சு. ஆனா அதையும் தாண்டி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? இல்லை இப்போ சமீபத்தில் ஏற்படுத்தப்பட்ட அந்த கர்ஸ்க் கவுண்டர் அஃபென்சிவ்ன்றது எத்தனை பேருக்கு இந்த செய்திகள் வெளியில வந்திருக்கு, இல்லை எத்தனை பேர் வந்து இது சம்பந்தப்பட்ட செய்திகளை லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாட்களா நீங்க பார்த்திருப்பீங்கன்னு தெரியல. ஒரு நாலுல இருந்து அஞ்சு சதுர கிலோமீட்டர்களை தான் ஒவ்வொரு பகுதியிலையும் மூணு டைரக்ஷன்ல அவங்க பிரிஞ்சு தாக்குதலை நடத்த தொடங்கினாங்கல்ல, அந்த ஒவ்வொரு பகுதிகளையும் நான்குல இருந்து அஞ்சு சதுர கிலோமீட்டர்கள் தான் இவங்களோட கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனா இதுக்கு உக்ரைன் கொடுத்திருக்கக்கூடிய அந்த விலை என்ன தெரியுமா? ஆறாயிரம் வீரர்கள் வரைக்கும் ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்து பத்தாம் தேதி வரைக்கும் இந்த கர்ஸ்க் பகுதியில் ரஷ்யாவில் கொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஓவரால் இந்த பீரங்கிகளோட இழப்பு மட்டும் பார்த்தோன்னா Challenger two, Leopard, M one Abrams இந்த ஒட்டுமொத்த கணக்குல ஒன்பது பீரங்கிகள் அபிஷியலா இது வரைக்கும் வீழ்த்தப்பட்டிருக்கு. இதுல ஒரு சம்பவம் தான் இப்ப சமீபத்துல இந்த உக்ரைனோட சோர்சஸாலே இந்த எம் ஒன் ஆப்ரம்ஸ்ன்றது அடிக்கப்பட்டிருக்கிறதும். ஆக்சுவலா இந்த ஃபுட்டேஜ் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திருக்க மாட்டீங்க. ஏன்னா இதை பத்தின செய்திகள் வந்தாலும் இதை பத்தின ஃபுட்டேஜஸ் வந்து வெளியில எங்கேயும் பெருசா வந்து ஷேர் பண்ணப்படல. இந்த ஃபுட்டேஜ்ல வந்து என்ன காமிச்சிருப்பாங்கன்னா உக்ரைனோட சர்வீஸ் மேன்ஸ் அதோட சில மீட்டர்கள் நீங்க வந்து அந்த க்ளோஸ் அப் ஷாட்டை பார்த்தீங்கன்னா அதுல யாருமே தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா அதுல இன்னொரு ட்ரோன் ஆங்கிளோட அந்த வீடியோ ஒன்று இருக்கு. அதை நீங்க பாத்தீங்கன்னா சில மீட்டர்கள் தொலைவுல உக்ரைனோட வீரர்களும் சொல்லக்கூடிய நபர்கள் அந்த இடத்துல இருந்துட்டு இருப்பாங்க. இந்த எம் ஒன் ஆப்ரம்ஸ்ன்றது பார்ஷியலி டேமேஜ் பண்ணப்பட்டது விசிபிளா தெரியும். அதோட அந்த ஆன்டி ட்ரோன் சிஸ்டம்க்கு கொடுக்கப்பட்டக்கூடிய அந்த கேஜ் அமைப்புகள், அது மட்டும் இல்லாம சைட்ல பார்த்தோன்னா சில விசிபிள் மார்க்ஸ்ன்றது தெரியும். ஏற்கனவே இந்த பீரங்கி சுடப்பட்டு பல கட்ட போராட்டங்களுக்கு அப்புறம் இந்த கர்ஸ் பகுதிகளுக்குள்ள நுழைஞ்சிருக்கின்றது. ஆனா அதுக்கப்புறமா அந்த பீரங்கி அவங்களால முன்னோக்கி கொண்டு போக முடியல. இப்படி கொண்டு போகிறப்ப இவங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பாசிபிலிட்டிஸ் மட்டும்தான். ஒண்ணு, அந்த பீரங்கி அங்கேயே விட்டுட்டு வந்துடணும். அப்படி இல்லையா அந்த பீரங்கி அங்கே விட்டுட்டு வந்தாலும் அது எதிரியோட கைகளுக்கு போகாம அதை ஒட்டு மொத்தமா அந்த இடத்துல அழிச்சிட்டு வந்துடணும். இதே தான் இப்போ உக்ரைனும் பண்ணியிருக்காங்க. ஆனால் உக்ரைனை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசோர்ஸ்ன்றது ரொம்ப கம்மியாக இருந்தனால இந்த எஃபிவி ட்ரோன்னு சொல்லுவாங்கல்ல, ஃபர்ஸ்ட் பர்சன் வியூ ட்ரோன்ஸ், அந்த ட்ரோன்ஸை உக்ரைனோட ஆக்ரான்னு ஒரு ட்ரோன் இருக்கு. இதோட மேக்ஸிமம் ரேஞ்ச் பார்த்தோன்னா ஆறுல இருந்து ஏழு கிலோமீட்டர்கள் தொலைவு வரைக்கும் ரிமோட்லி கண்ட்ரோல்டு ஏரியாவில இருந்து இந்த அளவுக்கு தொலைவுகளுக்கு போயிட்டு நான்கு கிலோ வரைக்கும் எக்ஸ்ப்ளோசிவ்ஸை கொண்டு போயிட்டு இந்த டேங்குங்க மேலே வெடிக்க வைக்க முடியும். அந்த வகையான ஒரு ட்ரோனை எடுத்துட்டு வந்து டேரெக்டாக இந்த எம் ஒன் ஆப்ரம்ஸ் மேலே மோதி அதை வெடிக்க வச்சிருந்தாங்க. இதுக்கான ஃபுட்டேஜ் இப்போ ஆன்லைனில் அவைலபிளாக தான் இருக்குது. இந்த செய்தி வெளியில் வந்தது ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உக்ரைன் வந்து எம் ஒன் ஆப்ரம்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் பிடிக்காம இந்த மாதிரி பேட்டில் ஃபீல்டில் வச்சு அதை வந்து அவங்களே அழிக்க ஆரம்பிக்கிறாங்க, இங்கே பாருங்க, இந்த மாதிரி சில செய்திகளும் வந்து. ஆனால் அது உண்மை கிடையாது. உக்ரைன் எம் ஒன் ஆப்ரம்ஸை அடிச்சுட்டாங்க, ஆனால் அது அவங்களோட பீரங்கி தான். ரஷ்யாவோட கைகளில் இந்த தொழில்நுட்பம் மாட்டிடக்கூடாது. ஏற்கனவே நிறைய பீரங்கிகள் வந்து மாட்டிருச்சு, அது அவங்களோட உரங்கிளாஸ் ஃபேக்டரிக்கும் அவங்க மாற்றிட்டாங்க. இப்படி இருக்கிறப்போ இன்னும் அதிகமான பீரங்கிகள் இவங்களோட கைக்கு கிடைச்சதுன்னா இதோட தொழில்நுட்ப ரகசியங்களை மோஸ்ட்டாக ரஷ்யாவால் தெரிஞ்சுக்க முடியும்னு அந்த ஒரே காரணத்துக்காக செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் ஒன்று சொல்லுவாங்கல்ல, தன்னை தானே அழிச்சுக்கிறது. அதே மாதிரி தன்னோட நாட்டோட ஒரு பொருள் போனாலும் பரவாயில்லன்னு இந்த இடத்துல உக்ரைன் ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. சரி, உக்ரைன் இந்த அளவுக்கு பேனிக் ஆகிறதுக்கு என்ன காரணம்? பொதுவாக வந்து உக்ரைன் இந்த மாதிரி சில சம்பவங்களை பண்ணுறாங்கன்னா அதில் ரஷ்யாவுக்கு தான் நிறைய இடங்கள்ல பாதிப்புக்கு ஏற்படுத்தப்பட்டதா செய்திகள் வரும். ஆனால் இந்த ஒரு இந்த ஒரு எம் ஒன் ஆப்ராம்ஸ் உக்ரைனால அழிக்கப்பட்டது எல்லா செய்தி ஊடகங்களையும் ஒரு செய்தியாக வந்துருச்சு. நான் நம்ம பார்த்தோன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியிலேருந்து இந்த அப்டேட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. நேற்று கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. உக்ரைனோட சில அதிகாரிகளும் இதை பற்றின செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. உக்ரைனோட இந்த முக்கியமான பேனிக்கு காரணமே ரஷ்யாவோட one fifty fifth and eight tenth நூற்றி ஐம்பத்தி ஐந்து மற்றும் எட்நூத்தி பத்தாவது நாவல் இன்ஃபேண்ட்ரி பிரிகேடுன்றவங்களும் அவங்க கூடவே சேர்ந்து நூற்றி ஆறாவது ஏர்பான் டிவிஷனை சேர்ந்த அட்டாக் சோல்ஜர்ஸும் ஐம்பதுக்கும் அதிகமான ஆர்மர்டு வெஹிக்கிள்ஸில் இந்த உக்ரைனோட இந்த கவுண்டர் அஃபென்சிவ் நடந்துட்டு இருக்குல்ல, ஏன்னா அது ரொம்ப வந்து ஷார்ட்டான பகுதி. அதோட ஒட்டுமொத்த அகலத்தையும் எடுத்து பார்த்தோன்னா ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர்கள் வரும் மேக்ஸிமம் லென்த் நான் சொல்றது. இந்த பன்னிரெண்டு கிலோமீட்டரை சுற்றிலும் நின்று இந்த ரஷ்யாவோட ஐம்பது ஆர்மடு வெஹிக்கிள்ஸும் அது கூடவே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான சோல்ஜர்ஸும் சேர்ந்து வச்சு உக்ரைனோட இந்த புஷ் டிஃபெண்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் பல இடங்கள்ல அவங்களோட டிஃபென்ஸ் லைன்ஸை பிரேக் பண்ணி உள்ள போயிருக்காங்க. இது சைக்காலஜிக்கலாக எப்படி ஒரு நாட்டோட ராணுவத்தை இல்லை அந்த இடத்துல இருக்கவங்கள அஃபெக்ட் பண்ணணும்னு பார்த்தோன்னா, திடீர்னு வந்து நீங்கள் ஒரு இடத்த ஃபோர்ட்டிஃபை பண்ணி வச்சிருக்கீங்க, ஒரு மூணு கிலோமீட்டர்ன்றது உங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே இருக்குது, அதை வந்து அவ்வளோ ஈஸியாக உடைக்க முடியாதுன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் ரஷ்யா ஒரு ட்ராப் மாதிரி செட் பண்ணுறது இல்லை இந்த இடத்துல உக்ரைனோட வீரர்களை ஏமாற்றணுன்றதுக்காக ரொம்பவும் சின்ன சின்ன குழுக்களாக பிரித்து அந்த ஒவ்வொரு குழுக்களில் இருக்கக்கூடிய இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிள்ஸையும் இந்த இடத்துல ஜஸ்ட் உங்களோட டிஃபென்ஸ் லைனுக்கு உள்ளே வர வேண்டாம், உங்களோட டிஃபென்ஸ் லைனை ஒட்டி வரப்போ அது இந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு கம்யூனிகேஷன் லேக் இருக்கிறதுனால அங்கே வந்து ப்ராப்பராக கம்யூனிகேஷன்றது கிடையாது. ஜிபிஎஸ் வந்து அந்த இடத்துல சுத்தமாக கிடையாது. எந்த ஒரு கம்யூனிகேஷன் டிவைஸும் அந்த இடத்துல வேலை செய்யாது. இன் பர்சன் கம்யூனிகேஷனும் சில விதமான எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் மட்டும் தான் அந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கப்போ உக்ரைனுக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த குழப்பத்தை இந்த இடத்துல ரஷ்யா தெல்ல தெளிவாக பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வடகொரியாவோட வீரர்களை பற்றி நான் நான் வந்து அவங்கள பிடிச்சிட்டாங்க பிடிக்கல அந்த டாபிக்குள்ளே நான் போக விரும்பல. உக்ரைன் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் எனக்கு வந்து ரொம்ப கான்ட்ராடிக்ஷனாக இருக்குது. ஏற்கனவே வந்து ஒரு வீரர் வந்து பிடிச்சிட்டதா சொன்னாங்க, ஆனால் அவர் கொஞ்ச நாள்ல இறந்துட்டாரு அப்படி சில செய்திகள் வந்து வந்திருக்கு. இப்போ வந்து முதல் முறையாக நாங்கள் இரண்டு பிரிசனர் ஆஃப் வார்ஸ், உக்ரைனோட வீரர்கள் ரெண்டு வடகொரியாவோட வீரர்கள் கர்ஸ் பகுதியில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதுல ரெண்டு நபர்களை நாங்கள் பிடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இவங்க செய்திகள் வெளியிட்டது வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை. அந்த கிளிப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்க, இவங்க வந்து அவங்களோட அவங்களோட உறவினர்கள் கிட்ட அவங்களோட குடும்பத்தில் இருக்க நபர்கள் கிட்ட அந்த வீடியோ கால் பேசுகிற மாதிரி ஒரு சில இமேஜஸ் ஆனது வெளியில் வந்திருக்கு. இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன், வடகொரியாவில் இருக்கவங்களுக்கு மோஸ்ட்டாக இந்த செல்ஃபோன் டெக்னாலஜின்றதே கிடையாது. அங்கே வந்து எந்த ஒரு சோஷியல் ஆப்புன்றதும் கிடையாது. அதை தாண்டி அவங்க எப்படி மொபைல் ஃபோனை ஆக்சஸ் பண்ணி இவங்க இதில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றது எனக்கு இன்னமும் புரியல. இன்னும் சில பேர் வந்து என்னோட கமெண்ட்ஸில் கேட்டாங்க, என்னன்னா வந்து ரஷ்யா பற்றின செய்திகள் மட்டும் எந்த ஒரு மீடியாஸ்லாம் அதிகமாக வர மாட்டேங்குதுன்ற ஒரு கேள்வியை ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்காங்க. நேற்றுக்கான வீடியோவில் நான் அதை பார்த்தேன். ஒரே ஒரு சிம்பிள் கான்செப்ட் தான் ப்ரோ, ஒன்றுமே இல்லை. இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்னு பார்த்தோன்னா உக்ரைனே வச்சுக்கோங்க. உக்ரைன்ன்றது இந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு ப்ராக்ஸி மட்டும்தான். அவங்க உக்ரைனுக்கு ஃபேவராக நியூஸை சொல்கிறதுக்கும் உக்ரைனுக்கு ஃபேவராக இந்த இடத்துல செய்திகளை சேகரிக்கிறதுக்கும் லட்சக்கணக்கான நபர்கள், ஆயிரக்கணக்கான ஜேர்னலிஸ்ட், ஆயிரக்கணக்கான செயற்கைக்கோள்கள், இது எல்லாமே ரஷ்யான்ற ஒரு தரப்புக்கு எதிராக அவங்களோட வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் ரஷ்யாவோட இந்த இந்த செய்தி ஊடகங்களை பார்த்தோன்னா பெருசாக வந்து எதுவுமே கிடையாது. ரஷ்யா கிட்ட இருக்கிறதுல பார்த்தோன்னா மெயினாக ஒரு நாலே நாலு மீடியாஸ் மட்டும் தான். அதோட பேரை சொல்கிற கேட்டுக்கோங்க, இதில் வந்து மறைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆர்ஐஏ, டாஸ், ஸ்புட்னிக், ஆர்டி. இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில செய்தி ஊடகங்கள் இருக்குது. இதில் வந்து மோஸ்ட்டாக வந்து அவங்களோட ஓன் லாங்குவேஜில் தான் இருக்கும். அது வந்து நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணுறது சில சைட்டில் வந்து அவங்களே டிரான்ஸ்லேஷன் கொடுத்து வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி சில செய்தி ஊடகங்கள் அவங்களோட ரிசோர்ஸஸ்ன்றது ரொம்ப கம்மி. நல்லா நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சி பாருங்க. இப்போ வந்து இதை பற்றின செய்திகள் வரமாட்டேங்குதுன்னா இப்படிப்பட்ட சைட்ஸ் இருக்கிறதே யாருக்கும் தெரியாது. இப்போ நிறைய பேருக்கு வந்து நான் சொன்னதுக்கப்புறம் தான் ஓ இப்படியெல்லாம் இருக்கான்றதே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பக்கம் ஒரு பெரிய பிம்பமானது இருக்குது. இவங்களுக்கான செய்தியை கொடுக்கறதுக்கும் சரி, இல்லை இவங்களுக்கான அந்த ஒரு பெரிய நெட்வொர்க்கை காமிக்கிறதுக்கும் அந்த பக்கம் அந்த மாதிரி செய்திகளானது கிடையாது. இன்கேஸ் நீங்கள் அதையும் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ரியாலிட்டியில் என்ன நடக்குதுன்றது மேபி நிறைய தெரிய ஆரம்பிக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த இந்த மீடியாஸோட பேரை சொல்லணும், இந்த மீடியாஸோட இதுவெல்லாம் உங்ககிட்ட காமிக்கணுன்றது நிறைய பேர் வந்து இந்த வெஸ்டர்ன் மீடியாஸை மட்டும் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இதில் வரது மட்டும் தான் செய்திகள்ன்ற மாதிரி. ஆனால் அது உண்மை கிடையாது. உங்களால் வந்து கிரிட்டிக்கல் சோர்சஸ் ஆக்சஸ் பண்ண முடியலனாலும் இப்படி வரக்கூடிய செய்திகளையாச்சும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பேட்டில் ஃபீல்டில் என்ன நடக்குதுன்றது உங்கள் எல்லாருக்குமே தெளிவாக தெரியும். அண்ட் பாஸ்ட் டூ டேஸாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ ஒழுங்காக போடலை. ஒன்றில் கொஞ்சம் ஃபீவர், அது மட்டும் இல்லாமல் ட்ரை காஃப் வந்து ரொம்ப சிவியராக போயிட்டுருக்கு எனக்கு. இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கட்டு இருக்கும். அதெல்லாம் எங்கள் எடிட்டர் வந்து ரொம்ப நொந்துட்டார். இருமி இருமி கண்ணுலேருந்து தண்ணி வர அளவுக்கு அந்தளவுக்கு மோசமாக போயிடுச்சு. நான் டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், ட்ரை காஃபான அந்த சிரப் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. குடிக்கிறப்ப கொஞ்சம் நார்மலாக இருக்கு. ஆனால் ஏதாச்சும் பேச ஆரம்பிச்சுன்னா திரும்பவும் எப்பயும் போல் அந்த காஃப் ஆனது வந்துட்டு இருக்கு. வீட்டில் வந்து சில வீட்டிலே பண்ணி கொடுப்பாங்களா அந்த மெடிசன்லாம் கொடுத்தாங்க. ஆனால் எதுவும் மோஸ்ட்டாக கேட்குற மாதிரி தெரியல. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஹோம்மேட் ரெசிபி அந்த மாதிரி யாராச்சுன்னா கொஞ்சம் சொல்லுங்கய்யா, முடியல ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. அண்ட் அதோட இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.